ஷாக்கிங்கான அனௌன்ஸ்மெண்ட். நாசா இப்போதைக்கு செவ்வாய் கிரகத்தில் உயிர்களை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஐ மீன் உண்மையான உயிர்கள் கிடையாது, இப்போ வாழ்ந்துட்டு இல்லை. பட் அங்கே உயிர்கள் இருந்ததுக்கான தடயம் கிடைச்சிருக்கு. படிமமும் கிடையாது, தடயம் கிடைச்சிருக்கு.
Think that that's where we'd see signs of ancient life um, uh, on Mars.
அது எப்படி இங்கே உயிர்கள் வாழ்ந்துருக்குன்னு சொல்லி அவங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியுது? நிஜமான அது பயோ சிக்னேச்சர் தானா, இல்லை இதுக்கு முன்னாடி கிடைச்ச தடயங்கள் மாதிரி பொய்யானதா? This is unsigned. செவ்வாயில் கண்டுபிடிக்கப்பட்ட உயிர்கள். பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்திலையும் நம்ம பூமியில இருந்தது போலவே தண்ணீர் தண்ணீர் வடிவத்திலே இருந்திருக்கு. அந்த சமயத்தில் ஆறு போல ஓடிட்டு இருந்த அந்த தண்ணீர் எல்லாமே ஜெசரோ கிரேட்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துல குளம் போல சேர்ந்திருக்கு. அங்கே ஆறு ஓடினதுக்கான அடையாளமும் தென்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் கண்டிப்பாக இங்கே உயிர்கள் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு நாசா பெர்சிவியரன்ஸ் அப்படிங்கிற ஒரு ரோவரை அங்கே லேண்ட் பண்ணுறாங்க. கூடவே இன்ஜினியூட்டின்னு சொல்லப்படுற ஒரு ஹெலிகாப்டரும் லேண்ட் ஆச்சு. ஞாபகம் இருக்கா? அந்த ஹெலிகாப்டர் பிளேட் உடஞ்சி இப்போதைக்கு அது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிருந்தாலும் பெர்சிவியரன்ஸ் தொடர்ந்து உள்ள இருக்க நிறைய முக்கியமான சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த வகையில் July twenty twenty four Jezero கிரேட்டரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கல் செவேயா ஃபால்ஸ் அப்படிங்கிற ஒரு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சிவியரன்ஸ் ஃபோட்டோ எடுக்குது. அந்த கல்லோட அந்த லுக்கும் அதோடைய அந்த பேட்டர்னும் இது வரைக்கும் நம்ம பார்க்காத செவ்வாய் கிரகத்தில் இல்லாத ஒரு டிசைனில் இருக்க அந்த சமயத்தில் கண்டிப்பாக இதில் என்னமோ ஒன்று ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லி புடிச்சிக்கிட்டு அவங்க அதில் இருக்க சாம்பிள்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக அந்த பேட்டர்னை நீங்கள் பார்த்தாலே தெரியும், சிறுத்தை புலி உடம்புல இருக்க அந்த புள்ளிகள் போல இருக்கல, அதனால இதுக்கு லெப்பர்ட் ஸ்பாட்ஸுங்கிற ஒரு பேரையுமே கொடுக்குறாங்க. அந்த புள்ளிகள் எதனால் உருவாக்கப்பட்டது, என்ன வித்தியாசமான கண்டிஷனில் அது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த சாம்பிள்ஸை எடுத்து பர்சிவியரன்ஸ் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சு. இந்த கல் முக்கியமாக கன்சிடர் பண்ணப்படுறதுக்கான காரணம் இது ஒரு செடிமெண்ட்ரி ராக். நம்ம பூமியிலுமே இந்த மாதிரி செடிமெண்ட்ரி ராக்ஸ் இருக்கு. அடுக்கடுக்காக லேயர்ஸ் பை லேயர்ஸாக இருக்க அந்த சமயத்தில் ஆர்கானிக் ட்ரேசஸ் ஏதாவது உயிர்கள் இருந்துச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட முக்கியமான அம்சங்களை இது அழகாகவே ஒழிச்சு வச்சிருக்கோம். ஸோ செடிமெண்ட்ரி ராக்காகவும் இருக்குது, வித்தியாசமான பேட்டர்னாகவும் இருக்குன்னு சொல்லி அந்த ரிசர்ச்சுங்கிறது ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரே ஆரம்பிச்சிருச்சு. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள இருக்க நாசா சயின்டிஸ்ட் எல்லாருமே இங்கே கிடைச்சிருக்க அந்த சாம்பிள்ஸை மொத்தமாகவே பிரிச்சு மேய ஆரம்பிச்சாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பர்சவீரன்ஸ் கிட்ட இருக்க அந்த டூல்ஸை வச்சு மட்டும் தான் பண்ண முடியும். அந்த டூல்ஸை யூஸ் பண்ணி இந்த ஸ்பாட்ஸ் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கும், இந்த ஸ்பாட்ஸில் என்ன தான் இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் இல்லை அதிகமாக அயன் கண்டென்ட், அயன் சல்ஃபைட் இருக்கதான் நோட் பண்ணுறாங்க. முக்கியமாக விவியனைட் அண்ட் கிரிகைட் அப்படின்னு ரெண்டு வித்தியாசமான மினரல்ஸை நோட் பண்ணுறாங்க. நம்ம பூமியிலேயுமே விவியனைட், கிரிகைட் இருக்கு. ஆனால் இது ரெண்டுத்தையுமே உருவாக்குறதுக்கு பாக்டீரியா தேவை. நம்ம உலகத்தில் பாக்டீரியா ஒரு ஆர்கானிக் மெட்டீரியலை சாப்பிட்டு உள்ள இருக்க அந்த அயன் கண்டென்ட்டை இந்த விவியனைட்டாகவும் கிரிகைட்டாகவும் வெளியிடும். ஒரு பாக்டீரியா நுண்ணுயிரோட எக்ஸ்கிரிமெண்ட் தான் இதெல்லாம் நம்ம பூமியில். பட் அதே சமயத்தில் ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் இருந்தாலும் அயன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவியனைட் அண்ட் கிரிகேட்டாக மாறும். ஸோ ஒரு பயாலஜிக்கல் கன்ஃபர்மேஷனும் இருக்குது, ஏபயோட்டிக்காவும் இதோடைய அந்த ஃபார்மேஷன் இருக்குது. அந்த சமயத்தில் இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மார்ஸில் அந்த லெப்பர்ட் ஸ்பாட்ஸை சுற்றி இருக்கக்கூடிய கற்கள் இந்த ஏதாவது வித்தியாசத்தை தென்படுத்துதா, ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷனுக்குள்ள போயிருக்கா இல்லையான்னு சொல்லி அந்த ரிசர்ச்சும் போச்சு.
அதில் இவங்களுக்கு கிடைச்ச அந்த டீட்டெயில்ஸ் படி பார்க்கும்போது இந்த லெப்பர்ட் ஸ்பாட்ஸை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற சாம்பிள்ஸ், மற்ற கற்கள் எந்த ஒரு வித்தியாசமான ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சருக்கு உள்ளாக்கப்பட்ட டீட்டெயில்ஸை கொடுக்கவே இல்லை. ஸோ ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று ஹை ப்ரெஷர் டெம்பரேச்சர் இருந்திருக்கணும், அதுக்கான அடித்தளம் அங்கே காணப்படாத அந்த சமயத்தில் கண்டிப்பாக அங்கே அந்த குட்டி குட்டி நுண்ணுயிர்கள் தான் இந்த மினரல்ஸை சாப்பிட்டு எக்ஸ்க்ரீமெண்ட்டாக அந்த விவேனட் அண்ட் கிரிகேட்டை உருவாக்கி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. One of the strongest biological சிக்னேச்சராக இது இப்போதைக்கு மாறி இருக்கு. அதாவது செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் இருந்ததுக்கான ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளமாக இந்த ஒரு இடம் மாறி இருக்கு. ஜெசரோ கிரேட்டரே ஆரம்ப காலகட்டத்தில் செவ்வாய் கிரகத்தோட ஒரு குட்டி குளமாக இருந்திருக்கலாம். அதில் ஆற்றுப்படிக்க மாதிரி ஒன்று ஒரு வேலியிலலாம் இப்போதைக்கு இந்த ஸ்ட்ராங் எவிடன்ஸ் பயாலஜிக்கல் சிக்னேச்சர் கிடைச்சிருக்க அந்த காரணத்தினால பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்திலையுமே உயிர்கள் இருந்ததுக்கான ஒரு ஆதாரமாக தான் இப்போதைக்கு இதை கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பிக்சர் தான் ஃபர்ஸ்ட் ஏலியன் எவிடன்ஸ்னு சொல்லப்படுது. அண்ட் ஆல்சோ இவங்க பார்த்த இவங்க கண்டுபிடிச்ச அந்த செடிமெண்ட்ரி ராக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யங்கஸ்ட்டாக தான் இருக்காங்க. நம்ம நினச்ச மாதிரி ரொம்பவே பழைய ராக், பழைய செடிமெண்ட் ராக்கில் இல்லாமல் யங்கஸ்டான ஒரு ஃபார்மில், யங்கஸ்டான ஒரு சாம்பிள்லேருந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கும் போது நம்ம நினச்சதை விடவே செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் ரொம்பவே பக்கத்தில் தான் வந்துட்டு போயிருக்கு. ரொம்பவே ரீசெண்டாக தான் அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னப்படுது. ரீசெண்ட்டுங்கிறத நான் காஸ்மிக் டேர்மில் சொல்கிறேன். ஐ மீன் எப்படியும் கோடிக்கணக்கான வருஷங்கள் தான், பட் காஸ்மிக் டேர்மில் அது ரீசெண்டான ஒரு கணக்கீடாக தான் பார்க்கப்படுது. பட் ஸ்டில் இதை வந்து பொட்டன்ஷியல் பயோ சிக்னேச்சர்னு சொல்கிறதுக்கான காரணம், இதே மாதிரி நம்ம ஏகப்பட்ட சாம்பிள்ஸை மார்ஸில் எடுத்து பார்த்துருக்கோம். ஐ மீன் ஒரு கட்டத்தில் இந்த ஒரு பிக்சர் செம்ம வைரலாக ட்ரெண்ட் ஆச்சு. நிஜமாலே ஒரு பயோ சிக்னேச்சர் படிமத்தை ஃபாசிலாக பார்த்துருக்கோம். இது ஒரு பாக்டீரியாவோட ஃபாசிலுங்கிற மாதிரியே பரவப்பட்டது. பட் அப்படி இல்லைங்கிறத அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணாங்களே. அதே மாதிரி நம்ம ஏகப்பட்ட சாம்பிள்ஸில் பொட்டன்ஷியல் பயோ சிக்னேச்சர்ஸை பார்த்துருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மையிலே உயிர்களுக்கான ஆதாரம்னு சொல்லி எதுவுமே ப்ரூவ் பண்ணப்படலை. பட் இதை அவங்க பெருசாக பேசுறதுக்கான காரணம், கோல்டு சார்ட்டில் இது ஹையஸ்ட் பெஞ்ச் மார்க்கை டச் பண்ணியிருக்கேன். கான்ஃபிடன்ஸ் ஆஃப் லைஃப் டிடெக்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் லெவல் சார்ட்டுங்கிறது இருக்குது. ஏழு பெஞ்ச் மார்க்கை ரீச் பண்ணால் தான் உண்மையிலே அது ஏழுங்கிறதையே நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும். அந்த வகையில் இது கொஞ்சம் கொஞ்சமாக இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த பயோ சிக்னேச்சரை காட்டிலும் அதிகப்படியான பெஞ்ச் மார்க்கை டச் பண்ணியிருக்க அந்த சமயத்தில் அதிக முக்கியமான அந்த பாயிண்ட்ஸை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால this is the closest we can கெட்டுங்கிற மாதிரி நாசா ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ஸில் நாங்கள் உயிர்களை கண்டுபிடிச்சிட்டோங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ண முடியலனாலும் this is the closest we can get. But ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ண முடியலனா, வெல் பர்சவீரன்ஸ் கிட்ட இருக்க அந்த டூலை வச்சு அந்த சாம்பிளில் இருக்க மொத்த டீட்டெயில்ஸுமே நம்மளால் அனலைஸ் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம அந்த சாம்பிள்ஸை பூமிக்கு கொண்டு வரணும். அதுக்கும் நம்ம நாசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் வச்சிருக்காங்க. மார்ஸ் சாம்பிள் ரிட்டன் எம்எஸ்ஆர்னு சொல்லப்படுற ஒரு ப்ராஜெக்டை அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இதோடைய லான்ச் எப்போ நடக்க போகுதுங்கிறது தெரியலனாலும் இந்த மார்ஸ் சாம்பிள் ரிட்டன் வந்து ஆக்சுவலாக செவ்வாய் கிரகத்துக்கு போய் அந்த பர்சவீரன்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த மொத்த சாம்பிள்ஸுமே கலெக்ட் பண்ணி திரும்ப பூமிக்கு கொண்டு வந்துடும். ஸோ பூமியில் இருக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நம்ம இன்னும் டீட்டெயில்டான ரிசர்ச் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும். இந்த ப்ரொபோசல் ஆக்சுவலாக அந்த பர்சவீரன்ஸ் லான்ச்சுக்கு அப்புறமே நடக்கிறதா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலே ஆகி இப்போதைக்கு அதோடைய அந்த டெஸ்டிங் ஒர்க்கில் நாசா இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பகுதிகளை அந்த space கிராஃப்டை பிரிச்சிருக்காங்க. ஒன்று செவ்வாய் கிரகத்தில் லேண்ட் ஆகணும். லேண்ட் ஆன உடனே பர்சிவரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதோடைய சாம்பிள்ஸை கலெக்ஷனுக்கு அனுப்பும். தேவையான சாம்பிள்ஸை எடுத்த உடனே அந்த லேண்டருக்குள்ளே இருக்கக்கூடிய அசெண்டர் இல்லைனா லான்ச்சர் அங்கேருந்து கிளம்பி அந்த சாம்பிள்ஸை திரும்ப பூமிக்கு அனுப்பிச்சிடும். குறிப்பிட்ட கான்செப்ட் படி ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் இதோடைய அந்த டெஸ்டிங் எல்லாமே முடிஞ்சு டூ தௌசண்ட் தேர்ட்டி இங்கே பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்தை நோக்கி இந்த லேண்டர் அனுப்பப்படும் சொல்லி பேசப்படுது. பட் இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கலாம். ஸோ எம்எஸ்ஆரோட அந்த லான்ச்சுங்கிறது தள்ளி போடப்படலாம். பட் அதுக்கு நடுவில் சைனாவுமே இப்போதைக்கு செவ்வாய் கிரகத்தில் ஒரு சாம்பிள் ரிட்டன் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. அவங்களுமே ஜெசரோ கிரேட்டரில் இறங்கி இந்த பக்கம் நம்ம நாசா அனலைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதே சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி கிளம்பி வந்துடுவாங்களாம் டூ தௌசண்ட் தேர்ட்டி டூக்குள்ளேயே. அப்படி சைனா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாடர்ன் ஏஜ் space ரேஸுங்கிறத கிக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு யார் அந்த சாம்பிள்ஸை திரும்ப பூமிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர போகிறா, யார் செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் இருக்குங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் அறிவிக்க போகிறாங்கிறது தான் ஒரு போட்டியாக நிலவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நாசா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே அந்த ஃபண்டிங்கை கலெக்ட் பண்ணி இந்த லேண்டரை செவ்வாய் கிரகத்தில் இறக்கியே ஆகணும், அந்த சாம்பிள்ஸை பூமிக்கு கொண்டு வந்தே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் மாட்டியிருக்காங்க. இல்லைனா சைனா பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த அந்த space ரேஸுங்கிறது மாடர்ன் ஏஜில் இப்போ நம்ம கண் முன்னாடி அமெரிக்கா அண்ட் சைனாக்குள்ளே நடக்க போகுதுங்க. அது பத்தாத குறைக்கு நம்ம நாசா வேற ஆர்டிமிஸ் ப்ரோக்ராம் மூலிமா திரும்ப நிலவுக்கு மனிதர்களை அனுப்புகிற அந்த ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதில் நம்ம சைனாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ டெக்னிக்கலாக space ரேஸ் டூங்கிறது ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். நாசா இதை பொட்டன்ஷியல் பை சிக்னேச்சர்னு சொல்லி கொஞ்சம் வேகமாக நம்மகிட்ட கன்வே பண்ணுறதுக்கான காரணமும் அதுதான் சொல்லி என்னப்படுது. உங்களுக்குள்ளே நடக்கிற சண்டை நமக்கு சாதகமாக அமைஞ்சு பேச பற்றின பல உண்மைகளை நம்மகிட்ட சொல்லிச்சுனாலே போதுங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் காலை வச்சு போன space ரேஸை முடிச்ச மாதிரி இப்போதைக்கு யார் செவ்வாய் கிரகத்தில் காலை வச்சு இந்த space ரேஸை முடிக்க போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு தடயம் மட்டும்தான் கிடச்சிருக்கு. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த நுண்ணுயிர்களோட படிமங்கள் கிடைச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணலாம் செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலத்தில் உயிர்கள் வந்துட்டு தான் இருந்துச்சுன்னு. அண்ட் யாருக்கு தெரியும், அங்கேருந்து தான் பூமிக்கு உயிர்கள் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல. எப்போதுமே இந்த அண்டம் ஒரு ஆச்சரியக்குறிதாங்க. This is Unsigned signing off.